Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களில் சட்டுன்னு சுலபமாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைடிஷ் கூட எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. இப்போ அதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிறு, அதே கப்பால் அரை கப் அளவுக்கு அவல், வெள்ளவல் சிகப்பவல் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ஒரு முறை அலசி தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவல் சேர்த்து செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சுவையாக இருக்கும். இப்போ தண்ணியை ஒட்ட வடியை விட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட இப்போ தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி இதை அப்படியே ஒரு ஆறு மணி நேரம் ஊற விட்டுடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊறணும். அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். பச்சை பயிரோடு அவலும் சேர்த்தே ஊறட்டும். நம்ம சேர்த்தே தான் அரைக்க போகிறோம். அதனால் ஊறி வந்ததுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா ஊறின பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், பச்சை பயிர் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. அந்த ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதையே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே ஒரு நாலு பூண்டு பல், இதோட ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம ஊற வச்ச தண்ணி வடிகட்டணும்ல, அதையே கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி திக்காக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அரைச்சி எடுத்த மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. இது மாதிரி மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற வச்ச தண்ணி இருந்தால் கூட நீங்கள் அதையே அலசி ஊற்றிக்கலாம். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்து நம்ம அரைச்ச மாவோடு நல்லா கலந்துக்கங்க. கலந்து இதை அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ரவை சேர்த்துருக்கோம், அப்படியே ஊறட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. வதங்கின பிறகு இதோட சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்து வந்த பிறகு இதோட ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரிச்சு துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் மசிச்சு சேர்த்திங்கன்னா கட்டி கட்டிகளாக இருக்கும். அதனால் கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. இப்போ அதை அப்படியே சேர்த்து நல்லா மசாலாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்குன்றது நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா இது மாதிரி மசாலா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி தூவி நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. நல்ல சுவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுது. இது அப்படியே இருக்கட்டும், நல்லா ஆறி வரட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு ஆறு நிமிஷம் ஊறந்தில் கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம ஈனோவோ சோடாப்போ எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நல்ல ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இப்போ நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்து எடுத்த மாவை கடாயில் ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஆப்பச்சட்டி கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. நல்லா இது மாதிரி சுற்றிரும் பரவலாக தடவிட்டு இப்போ மாவுலேருந்து ஒன்றரை கரண்டி மாவை ஊற்றி அப்படியே நிறைவிட்டுடலாம். இப்போ இது மேலே நம்ம கலந்து ஆற வச்ச உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கை அப்படியே ஓரங்கள் வராமல் நடுவில் மட்டும் பரப்பி விட்டுடுங்க. இப்போ அது மேலேயும் மாவை ஒரு அரை கரண்டி அளவு ஊற்றி ஸ்டஃபிங் வெளியே தெரியாத அளவுக்கு ஈவனாக நிரவி விட்டுடுங்க. உள்ளே வச்ச உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கோட சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு முப்பது செகண்ட் மூடி வைங்க. மூடி ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா ஓரங்கள்லாம் கிறிஸ்பியாக நடுவில் பஞ்சு மாதிரி சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடு வெந்ததும் எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். திருப்பி போட்ட பிறகு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஓரங்கள்லாம் நல்லா முருவலாக இருக்கும். இப்போ எடுத்து இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக அருமையாக ரெண்டு சைடுமே செவந்து பொன்னிறமாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து பிளேட்டில் மாற்றி இதை அப்படியே நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. சூப்பராக சுவையாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வச்ச மசாலாவோட ரொம்ப அருமையாக சூப்பராக வந்திருக்கு.
நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதை நீங்கள் நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட், மாலை நேர உணவாக கூட செஞ்சு தரலாம். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.